Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உங்கள் நலனுக்காக காலை உணவை உட்கொள்ளாமல் விட்டால் அது உங்கள் வயிற்றை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். தினமும் பத்து லிட்டர் தண்ணீர் அருந்தாமல் இருப்பது உங்கள் சிறுநீரகத்தை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். இரவு பதினோரு மணி வரை உறங்காமல் இருந்தால், சூரிய உதயத்திற்கு முன் எழாமல் இருந்தாலும் அது உங்கள் பித்தப்பையை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். அதிக குளிர்ச்சியான உணவையும் கெட்டுப்போன அல்லது நாட்பட்ட உணவை உண்டால் அது நீங்களே உங்கள் சிறுகுடலை காயப்படுத்துவதற்கு சமம். அதிகளவு காரமான மற்றும் பொரித்த உணவு உண்டால் அது நீங்களே உங்கள் பெருங்குடலை காயப்படுத்துவதற்கு சமம். புகைப்பது மற்றும் அந்த காற்றை சுவாசிப்பது நீங்களே உங்கள் நுரையீரலை காயப்படுத்துவதற்கு சமம். துரித மற்றும் எண்ணெயில் வறுத்த உணவு உண்டால் நீங்களே உங்கள் கல்லீரலை காயப்படுத்துவதற்கு சமம். அதிக உப்பு மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவை உண்டால் நீங்களே உங்கள் இதயத்தை காயப்படுத்துவதற்கு சமம். அதிக உணவு இனிப்பான உணவு உண்டால் நீங்களே உங்கள் கணையத்தை காயப்படுத்துவதற்கு சமம். இரவில் தொலைபேசி மற்றும் கணிப்பொறி திரை ஒளி வெளிச்சம் உங்கள் கண்களை பாதிக்கும், அது நீங்களே உங்கள் கண்களுக்கு காயப்படுத்துவதற்கு சமம். எதிர்மறை எண்ணங்களை நினைப்பது நீங்களே உங்கள் மூளையை காயப்படுத்துவதற்கு சமம். எப்போது உங்களுக்கு உங்களுடைய மகிழ்ச்சியை அன்பை யாரிடமும் பகிரவோ இல்லையோ அப்போது நீங்களே உங்கள் மனதை காயப்படுத்துவதற்கு சமம். இந்த எல்லா உறுப்புகளுக்கும் எந்த சந்தையிலும் கிடைப்பதில்லை. அதனால் உங்கள் உடலின் மீது கவனமும் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உடல் மிக மிக அவசியம். அடுத்ததாக தீராத வலிகளுக்கு அனுபவ பற்று. தேவையான பொருட்கள்: புற்றுமண் ஒரு கைப்பிடி, கல்லுப்பு ஒரு கைப்பிடி, பூண்டு ரெண்டு பல்லு, சாதம் வடித்த கஞ்சி, தண்ணீர் தேவையான அளவு. செய்முறை: புற்றுமண், கல்லுப்பு, பூண்டு இவைகளை நன்றாக அரைத்து வடிகஞ்சி ஊற்றி கொதிக்க வைத்து மெழுகு பதத்தில் நன்றாக பசை போன்ற பதம் வந்தவுடன் இறக்கிவிட வேண்டும். இப்பொழுது மருந்து தயார். நாம் கீழே விழுந்தவுடன் அடிபட்ட இடம் வீக்கம் ஏற்படும். வீக்கமுள்ள இடத்தில் இந்த மருந்தை போட்டால் கெட்டியாக பிடித்து கொள்ளும், விடாது. எப்பொழுது வலி விடுகிறதோ அப்பொழுதுதான் இந்த பசை விடும். மூன்று நாள் போதும். பயன்கள்: மூட்டு வலி உள்ளவர்களுக்கு போடலாம். வயதான காலத்தில் காலில் குத்தல் இருக்கின்றதென்றால் சொல்வார்கள், அவர்கள் போட்டால் குத்தல் உடனே அடங்கிவிடும். நாக்க முடியாத வலி, உள்ளவர்கள், மூட்டு வலி உள்ளவர்கள் இதை காலை ஒரு முறை போட்டு மாலை கழுவிவிட்டு சிறிது இடைவெளி விட்டு போட நல்ல பலன் தெரியும். இரத்தக்கட்டை சரி செய்யும். குறிப்பு: வெதுவெதுப்பான நீரில் காலை கழுவிவிட்டு இந்த பசையை இளம் சூட்டில் வலியுள்ள இடத்தில் பத்து போடவும். நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.